ஔவையார் ஒரு பாட்டுல சொல்றாங்க, கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலக மண்ணளவுன்னு சொல்ல, கல்லாதது உலகளவுங்கிறாங்க. மண் மட்டும் படிக்க வேண்டியது இல்லை, பெத்தவங்க படிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. புக்கே எடுக்காத, அதுக்கு விபூதி சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சு அதுக்கு மேல பூ போட்டு பூஜை பண்ணி 3 நாளைக்கு எடுக்காம அப்படிதான் வச்சிருப்போம். ஆனா அப்படி பூஜை பண்ணக்கூடாது. அதனால குழந்தைங்க ரொம்ப சந்தோஷமாக வரவேற்கக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னு சொன்னா அந்த சரஸ்வதி பூஜையை சொல்லலாம். ஆனா பாரதியார் என்ன சொல்றாரு, இப்படி சரஸ்வதி பூஜை பண்ணக்கூடாது. வணக்கம். இந்த பதிவுல சரஸ்வதி பூஜை எப்படி செய்யணும், அதனுடைய தாற்பயங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த உலகத்துல எத்தனையோ பூஜைகள் இருக்கு. ஆனா எந்த விழாவிற்கும் பூஜை அப்படின்னு சொல்லி முடியக்கூடிய வகையில எந்த விழாவும் இல்லை. பொங்கல் ஒண்ணு இருக்கு, தீபாவளின்னு ஒண்ணு இருக்கு. அந்த பொங்கலுக்கு ஏதாவது நம்ம சொல்றோமா பொங்கல் பூஜை அப்படின்னு? இல்ல தீபாவளி பூஜைன்னு சொல்றது உண்டா? இல்லையே. ஆனா இந்த சரஸ்வதி பூஜையை மட்டும்தான் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அப்படின்னு சொல்றோம். இந்த சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை வந்துட்டாவே பெற்றோர்களுக்கு எந்த அளவுக்கு கொண்டாட்டமும் தெரியாது, குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப கொண்டாட்டம். காரணம் ஒண்ணு லீவு, ரெண்டாவது படிக்க வேண்டியது இல்லை. பெத்தவங்க படிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. புக்கை எடுக்காத, புக்கை எடுன்னு சொல்லி எடுத்து கொடு, நம்ம பூஜையில வச்சிருவோம்னு சொல்லி வாங்கி வச்சிருவாங்க. அதனால அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, 3 நாள் கொலுவுல இருந்து எடுக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லி வச்சிருவாங்க. அதனால குழந்தைங்க ரொம்ப சந்தோஷமாக வரவேற்கக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னு சொன்னா அந்த சரஸ்வதி பூஜையை சொல்லலாம். ஆனா பாரதியார் என்ன சொல்றாரு, இப்படி சரஸ்வதி பூஜை பண்ணக்கூடாது அப்படிங்கிறார். நம்ம சரஸ்வதி பூஜைன்னு எப்படி பண்றோம்? எல்லா புக்ஸையும் எடுத்து வச்சு அதுக்கு விபூதி சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சு அதுக்கு மேல பூ போட்டு பூஜை பண்ணி 3 நாளைக்கு எடுக்காம அப்படிதான் வச்சிருப்போம். ஆனா அப்படி பூஜை பண்ணக்கூடாது. எது உண்மையான சரஸ்வதி பூஜை அப்படிங்கறத மகாகவி பாரதியார் சொல்றாரு பாருங்க. மந்திரத்தை முணுமுணுத்து ஏட்டை வரிசையாக அடுக்கி வைத்து அதன் மேல் சந்தனத்தை மலரணையில் இடுதல் சாத்திரமிகள் பூசணையாம் அப்படிங்கிறார். புக் அடிக்க வச்சு சந்தனத்தை தெளிச்சு பொட்டு வச்சு பூ போட்டு பூஜை பண்ணுவது சாத்திரங்கள் இகழக்கூடிய பூஜைங்கிறார். அப்படி பூஜை பண்ணக்கூடாது. அப்படி என்ன பண்ணணும்? உண்மையான சரஸ்வதி பூஜை என்பது அன்றைக்காவது பூஜையில புக்கை வைக்கணும், வச்சுட்டு எடுத்து படிக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுதான் உண்மையான சரஸ்வதி பூஜை. ஏன்னா சரஸ்வதியே படிச்சுக்கிட்டு இருக்கா. இப்ப சரஸ்வதியினுடைய உருவத்தை பாருங்களேன், அதுல சரஸ்வதியினுடைய கையில ஒரு புக் இருக்கும். புக் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா அந்த புக்கு க்ளோஸ் ஆன டைப் இருக்காது, அதாவது மூடிய வகையில் இருக்காது, திறந்த வகையில் தான் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டா சரஸ்வதி இன்னும் படிக்கிறாங்க.
ஔவையார் ஒரு பாட்டுல சொல்றாங்க, கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலக மண்ணளவுன்னு சொல்ல, கல்லாதது உலகளவுங்கிறாங்க. மண் மட்டும் இல்ல, விண் எல்லாமே சேர்ந்துதான் படிக்காத இருக்கு. கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவு உற்ற கலை மடந்தை ஓதுகின்றாள் அப்படின்னு ஒரு வரி இருக்காது. அடுத்த வரி உற்ற கலை மடந்தைனா யாருன்னா சரஸ்வதி. அவ ஓதுகின்றாள். சரஸ்வதி இன்னும் படிச்சுட்டு இருக்காளாம். கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சரஸ்வதியை இன்னும் படிக்கிறா அப்படின்னா என்ன அர்த்தம்? நிறைய புதிய புதிய விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கிறது, தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்பதற்காக அவ படிக்கிறாளாம். உற்ற கலை மடந்தை படிக்கின்றாள்னு சொல்ல ஓதுகின்றாள் அப்படின்றாங்க. படித்தல் அப்படிங்கிறது வேறு, வாசித்தல் அப்படிங்கிறது வேறு, ஓதுதல் அப்படிங்கிறது வேறு. படிக்கிறதுனா மார்க்குக்காக படிக்கிறது, வாசிக்கிறது அப்படின்னு சொன்னா நியூஸ் பேப்பர் வாசிக்கிறோம்ல அப்படி. ஓதுதல் அப்படின்னு சொன்னா மந்திரம் சொல்வதை போல தினம் தினமும் சொல்ல வேண்டும். அதை போல சரஸ்வதி தினம் தினம் படிக்கிறாளாம். அப்ப உற்ற கலை மடந்தை ஓதுகின்றாள் அப்படிங்கும்போது சரஸ்வதியே இன்னும் படிச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொன்னா நாமளும் படிக்கணும். கல்வி கரையில கற்பவர் நாள் சில அப்படின்னு தமிழ்ல ஒரு வரி உண்டு. கல்விக்கு கரையே இல்லை. கற்பவர்கள் நான் ஒரு நாள் கொஞ்சம் சில நாள் தான் படிக்கிறாங்க. அன்னைக்கு ஒருத்தர்கிட்ட கேட்டேன், உங்க பையன் என்ன படிச்சிருக்காரு, என்ன படிக்கிறாரு அப்படின்னு போது அவர் படிச்சு முடிச்சுட்டாரு அப்படின்னாரு. என்ன 11ஆம் வகுப்பு ஃபெயிலு அப்படின்னாரு. படிச்சுக்கிட்டே இருக்கணுங்க, அதான் ரொம்ப முக்கியம். பகத்சிங்கை வந்து தூக்குல போட போறாங்க. தூக்குல போடுற நேரத்து வர முன்னாடி வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருக்காரு பகத்சிங். கூடவே இருந்த சுகதேவ் கேட்கிறாரு, ஏ உன்னைத்தான் காலையில 5 மணிக்கு இதில் தூக்குல போட போறாங்களே, இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்கியே அப்படின்னு கேட்கும் போது பகத்சிங் சொன்னாரா, ஏ சாகும்போது என்னை முட்டாளாக சாக சொல்கிறாய், நான் படித்துக் கொண்டு அறிவாளியாகத்தான் நான் சாவேன் அப்படின்னு சொன்னாரா. ஏன் அப்படி படிக்கணும்னா, கல்வி செல்வம் மட்டும்தான் ஒரு முறை படிச்சீங்கன்னா அடுத்த ஜென்மத்துக்கும் தொடரும். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். அதனால அதிகமாக படிக்க வேண்டும், படிச்சுக்கிட்டே இருக்கணும். படிக்க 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 படிக்கத்தான் நம்ம எவ்வளவு தெரியாதவங்க அப்படிங்கிறது நமக்கே தெரிய வரும். அதனால படிக்கணும். அதான் உண்மையான சரஸ்வதி பூஜை. சரஸ்வதியினுடைய உருவத்தை பாருங்களேன், அது எவ்வளவு சிறப்பான உருவம். சரஸ்வதி மட்டும்தான் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துட்டு இருப்பா. ஏன் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருக்கான்னு கேட்டா அதுக்கு பெரியவங்க சொல்லுவாங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் படிச்சவ இல்லையா, அதனால கால் மேல கால் போட்டு கெத்தா உட்காந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லலாம். இந்த சரஸ்வதியினுடைய கையில புக் இருக்கும், அதுவும் திறந்த நிலையில் இருக்கும். எதுக்காக? எப்பவுமே படிங்க அப்படிங்கிறத சொல்வதற்காக. இரண்டாவது, சரஸ்வதியினுடைய கையில ஒரு ஜபமாலை இருக்கும். ஜபமாலைன்னா அது உருட்டியபடியே இருக்கும். எதுக்காக ஜபமாலைன்னா அது இயங்கிக்கிட்டே இருக்கணும். ஜபம் பண்றதுன்னா அந்த மாலை அப்படியே கையிலேயே வச்சிருப்பாங்களா என்ன, உருட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒவ்வொரு மணியாக உருட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறத சரஸ்வதி சொல்றார். அதே மாதிரி அவ கையில வீணை இருக்கு. வீணை என்னத்தை சொல்லுகிறது? அது கலையினுடைய அடையாளம்.
ஒரு நரம்பை தொட்டா அதுல இருந்து இசை பிறக்கிறது. அப்ப கல்வி மட்டும் பத்தாது, கலையும் வேண்டும் அப்படிங்கிறத சரஸ்வதி சொல்றா. கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா. அதை என்ன சொல்லுது? நீ சரியாக படித்தாய் என்று சொன்னால், சரியாக கலையிலே தேர்ந்தவனாக இருந்தால் யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை, நீ கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து ஒய்யாரமாக இருக்கலாம் அப்படிங்கிற சரஸ்வதி சொல்லாம சொல்றா. அப்படியே இருந்தாலும் படிச்சுக்கிட்டே இருக்கணும்பா அப்படிங்கிறத ஓப்பனான புக் சொல்லுது. கையில் இருக்கக்கூடிய அந்த ஜபமாலை அது தொடர்ந்து பண்ணணும், இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. வீணை என்ன சொல்லுகிறது? படிப்பு மட்டும் இருந்தா பார்த்தாதுப்பா, கலைகளும் வேண்டும், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு வேண்டும் அப்படிங்கிறத சொல்றாங்க. கல்விக்கு மட்டும் சரஸ்வதி கடவுள் அல்ல, கலைக்கே கடவுள். அவளுக்கு பேர் கலை மகள், கல்வி மகள் அல்ல. அதனால உண்மையான சரஸ்வதி பூஜை என்பது அன்றைய தினத்திலாவது எடுத்து புத்தகத்தை படிப்பது அப்படிங்கிறது ஒண்ணு. சரி சரி, இப்போ ரொம்ப ஒரு சந்தேகம் வருது. என்ன சந்தேகம்னு கேட்டீங்கன்னா, இந்த நவராத்திரியில 9வது நாள் என்ன வருது? சரஸ்வதி பூஜை வருது. 10வது நாள் தான் விஜயதசமி. நம்ம தான் அஷ்டமி நவமியில எதுவுமே பண்ண மாட்டோம். அப்படி இருக்கும்போது நவமியில பூஜை பண்ணலாமா? அதுல டைம் பார்த்து பண்ணலாமா? எந்த டைம்ல சரஸ்வதி பூஜை பண்ணணும் அப்படின்லாம் நம்ம எதிர்பார்க்கிறோம். அந்த நவமி திதி நம்ம தீய திதி என்று நினைத்தாலும் கூட அந்த திதியில தாராளமாக பூஜை பண்ணலாம். அது யமகண்டமா இருக்கலாம், அல்லது ராகு காலமா இருக்கலாம், குளிகை நேரமாக இருக்கலாம். எந்த நேரமாக இருந்தாலும் சரஸ்வதிக்கு தடையே கிடையாது. உண்மையை சொல்லணும்னா என்னோட கருத்துப்படி கடவுளை கும்பிடுவதற்கு காலமே தேவையில்லை. கடவுள் காலமும் கணக்கும் நீத்த காரணம் அப்படின்னு பேரு. எந்த நேரத்துல வேணாலும் கும்பிடலாம். ராகு காலத்துல கும்பிடக்கூடாது, அதுல தான் கும்பிடணும் அப்படின்னு கிடையாது. அதனால நவமி நாள் தான் வரும். நவமி நாள் தீய நாள் என்று கருதப்பட்டாலும் கூட அந்த நாள் எப்ப வேணாலும் பூஜை பண்ணலாம். அது ரொம்ப முக்கியமானது, புத்தகத்தை பூஜை பண்ணிட்டு எடுத்து படிடா அப்படின்னு சொல்லி குழந்தைகளுக்கு கொடுக்கணும். ஏன்னா வித்தையினுடைய கடவுளாக இருப்பவள் சரஸ்வதி. அதனாலதான் அவளுக்கு வித்யான்னு பேரு. இங்க ஸ்கூலுக்கெல்லாம் பேர் வைக்கும் போது பாத்தீங்களா, அந்த பிரைவேட் ஸ்கூலுக்கெல்லாம் பேர் வச்சிருப்பாங்க, வித்யா பீடம் அப்படின்னு வச்சிருப்பாங்க. என்ன வித்யாலயா, வித்யா மந்திர், மந்திர்னா கோயில் அர்த்தம். அதாவது சரஸ்வதியினுடைய கோயில் என்று சொல்கிறார். அதனால தயவு கூர்ந்து நீங்கள் எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, சரஸ்வதி பூஜை அன்னைக்கு அன்றைக்காவது புத்தகத்தை படிக்கணும். அந்த நவமி திதியில குழந்தைகளை கொண்டு போய் வித்யாரம்பம்னு ஒண்ணு பண்ணுவாங்க. ஸ்கூல்ல அன்னைக்கு ஜாயின் பண்றது. விஜயதசமியில அட்மிஷன் போடுறது முக்கியம் இல்லை, அதுக்கு முன்னாடி சரஸ்வதி பூஜையிலே போடணும். அட்மிஷன் நம்ம எப்ப போடுறோம்? விஜயதசமியில தான் போடுறோம். விஜயதசமி என்பது சூர சம்ஹாரம், அதாவது சூரனை சம்ஹாரம் செய்த நாள். ஆனா சரஸ்வதி என்பது சரஸ்வதி பூஜைக்கான நாள். அதனால அன்றைக்கே வித்யாரம்பம் செய்யலாம். வித்யா ஆரம்பம், வித்யானா வித்தையை தரக்கூடிய அம்பாளை முன்னிறுத்தி ஆரம்பம் செய்வதால் அதுக்கு வித்யாரம்பம் அப்படின்னு பேரு. வித்யாரம்பம் கரிஷ்யாமி அப்படின்னு கூட ஒரு மந்திரம் இருக்கிறது. அதுல படிப்பு தான் ரொம்ப முக்கியம். அதனால சரஸ்வதி பூஜை அன்னைக்கு கண்டிப்பாக புத்தகத்தை மூடி வைத்து நமக்கு என்ன என்று மந்திரத்தை முணுமுணுத்து விட்டு போக வேண்டாம், அன்றைக்காவது எடுத்து படியுங்கள் என்பதைத்தான் பாரதியார் சொல்லக்கூடிய சரஸ்வதி பூஜையாக இருக்கிறது.
அது மட்டும் இல்ல, எந்த நேரமாக இருந்தாலும் சரஸ்வதி காப்பாத்துவா. நீங்க கேட்கலாம், செல்வம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு, அது எல்லா நேரத்திலையும் உதவாது. வீரம் அப்படிங்கிறது எல்லா நேரத்திலையும் உதவாது. வீரத்துல ஒருத்தன் சிறந்தவனா இருப்பான், கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கலாம், வீரத்தை வெளிப்படுத்த முடியாது. செல்வத்துல சிறந்தவனாக இருப்பான். இந்த வயநாட்டுல வெள்ளம் வந்துச்சு பாத்தீங்கன்னா, எத்தனையோ பேர் போயிட்டாங்க, பெரிய பெரிய கோடீஸ்வரர்லாம் லட்சாதிபதியா பிச்சைக்காரன் ஆயிட்டாங்க. கல்விங்கிறது என்றைக்கும் போகாது. வெள்ளத்தால் அழியாது, வெந்தழலால் வேகாது, பகைவராலும் கொள்ளத்தான் முடியாது அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. என்கிட்ட படிப்பு இருக்கு, நான் MA PhD வரைக்கும் படிச்சு வச்சிருக்கேன். சென்னையில வெள்ளம் வருது சார் அப்படின்னா வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிருமா? போகாது. வெந்தழலால் வேகாது, தீய வச்சு கொளுத்தாலும் கூட வேகாது. சரி, திருட வந்தா திருடிட்டு போனான்னா தங்க வைரம் வைடூரியம் இதெல்லாம் தூக்கிட்டு போயிடுவான். ஆனா படிப்பை திருடிட்டு போக முடியுமா? வெள்ளத்தால் அழியாது, வெந்தழலால் வேகாது, பகைவராலும் கொள்ளத்தால் முடியாது, கள்வரால் வந்து எடுத்துட்டு போக முடியாது. எல்லா செல்வத்தையும் மத்தவங்களுக்கு கொடுத்தா குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். என்கிட்ட ஒரு 100 ரூபாய் இருக்குன்னா 10 பேருக்கு 10 10 ரூபாய் கொடுத்தா குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இதே பாருங்க, என்கிட்ட திருக்குறளுக்கு நான் விளக்கம் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், 10 பேருக்கு சொன்னேன்னா என்னோட 10 திருக்குறள் சொன்னா திருக்குறள் மறந்து போயிருன்னு அர்த்தமா? ஆகாது. அவங்களுக்கும் போய் சேரும், என்கிட்ட அதிகரிக்கும். இன்னும் எப்படி சொல்வது அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதுக்கு ஆகவே இந்த உலகத்திலேயே அதிகரிக்கக்கூடிய ஒரே செல்வம் என்ன என்று கேட்டால் அது கல்வி செல்வம் தான். கல்வி செல்வத்தை தரக்கூடிய மாபெரும் கலை மடந்தையாக இருப்பவள் சரஸ்வதி. அந்த சரஸ்வதியை எந்த நேரத்திலும் வழிபடலாம். வாழ்க்கையில தினம் தினமும் நாம் சரஸ்வதிக்கு பூஜை பண்றதுக்கு பதிலா லட்சுமிக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சரஸ்வதிக்கு பூஜை பண்ணி உண்மையாக சரஸ்வதியை ஏற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால் கல்வியுடன் சேர்ந்து செல்வமும் வந்து சேரும். செல்வத்துக்கு ஏன் செல்வம்னு பேருனா அது ஒரு நாளைக்கு செல்வோம் அப்படின்னு போயிடும். ஆனா கல்வி என்பது கல் போன்று நம்ம இடத்துல இருக்கும், அதனால கல்வி என்று பெயர். அதனாலே சரஸ்வதி பூஜை என்று புத்தகத்தை மூடி வைத்து பூவை போட்டு மட்டும் நமஸ்காரம் செய்து 3 நாள் கழித்து இருப்பதை விட்டுவிட்டு அன்றைய தினமே எடுத்து படியுங்கள். படிக்குமாறு குழந்தைக்கு சொல்லுங்கள். அதுதான் உண்மையான வித்யாரம்பம், அதுதான் சரியான சரஸ்வதி பூஜை. நன்றி, வணக்கம்.